ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமர்ந்திருக்கிற நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலை தான் தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் 12ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இரண்டாம் குலோத்துங்க சோழனால 1726ஆம் ஆண்டு மதுரை நாயக்கரால் மேம்படுத்தப்பட்டது. இப்போ நம்ம படிகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த படிகள் வந்து 84 படிகள் கொண்டது இந்த குன்றத்தூர் முருகன் கோயில். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் குன்று ஒன்று இந்த ஊரில் இருந்ததுனால குன்றத்தூர் அப்படின்ற ஒரு பெயர் வந்துச்சு. மேலும் இந்த கோயில் பார்க்கும்பொழுது தெய்வ புலவர் சேக்கிழார், பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் அவதரித்த தலம் இந்த திருத்தலம் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. நாம இந்த படிகளை ஏறி போகும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில இப்போ நம்ம கீழேருந்து மேலே ஏறி வரோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு படி ஏற முருகன் மலையை, ஒரு படி ஏற முருகன் நம் வாழ்க்கையை மேலே பல படிகள் உயர்த்துவார். மலையை மறுபடி மறுபடி ஏற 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 மலைக்க செய்வான் முருகன் அப்படின்றது தான் நம் வாழ்வை, நம் வாழ்க்கையை மலைக்க செய்து உயர செய்வான் அப்படின்றது தான். அதனால இந்த படிக்கட்டு வழியா நீங்க ஏறி வரும்பொழுதும் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை உயரும். ஒரு படி ஏற, மறுபடி மறுபடி ஏற பல முறை உங்களுடைய வாழ்க்கையில மலைக்க தோன்றும் அளவுக்கு முருகன் உயர்த்துவார் அப்படின்றது தான். கோயில் உள்ள நம்ம பிரகாரம் பார்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. முதல்ல வில்வமர விநாயகர் அவரை தரிசனம் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு கொடிமர தரிசனம். ஏன்னா கொடிமர தரிசனத்தை நம்ம மேல நிமிர்ந்து பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையும் கொடிமரம் போல உயரும் அப்படின்ற ஒரு தத்துவம் கொடிமர தத்துவம். கொடிமரத்தாண்ட நாம தரிசனம் பண்ணிட்ட பிறகு நாம உள்ள போயிட்டு மூலவரை தரிசனம் பண்றோம். மூலவர் வந்து வடதிசை நோக்கி காட்சி தருவது ஒரு தனி சிறப்பு. மூலவரை நாம ஒரே சேர வள்ளி தெய்வானை சமேதராக குன்றத்தூர் முருகனாக நாம ஒரு மூன்று பேரும் ஒரே சேர தரிசிப்பது என்பது இயலாது. வள்ளி முருகரோடு தரிசிக்கலாம், தெய்வானை முருகரோடு தரிசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வலப்பக்கம் இடப்பக்கம் மாறி மாறி தரிசிக்கும் பொழுதும் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு தத்துவத்துல நாம மூலஸ்தானத்துல முருகப்பெருமானை தரிசிக்கலாம். எல்லாத்தோட சிறப்பு நம்ம மலை ஏறி இந்த குன்றின் மேல வந்து அவரை நம்ம தரிசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை நிச்சயமா உயரும் அப்படின்ற ஒரு தத்துவம் தான் இங்க மூலஸ்தானத்துல இருக்கிற ஒரு தத்துவம். மேலும் இந்த திருக்கோயிலை அப்படியே நம்ம சுற்றி வரும்பொழுது மூலவரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரும்பொழுது பைரவரை தரிசனம் பண்ணலாம். உற்சவர் மூர்த்தி தனியா வச்சிருக்காங்க. அதற்கு பிறகு நாம நாகர்கள், நாக தேவதைகள் இவங்க எல்லாரையும் நம்ம தரிசனம் பண்றோம். இவங்க எல்லாரையும் நம்ம தரிசனம் பண்ணிட்ட பிறகு நாம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்றோம். அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளை நாம தரிசனம் பண்றோம். பாம்பன் சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நாம என்னன்னா அங்க அன்னதானம் பண்றாங்க இல்லையா, அன்னதானம் வந்து குறைஞ்சது ஒரு 200 பேருக்கு மேல அன்னதானம் பண்றாங்க. ஒரு 12:30லேருந்து ஒரு 1 மணிக்குள்ள பண்றாங்க. நீங்க உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க அன்னதானம் சாப்பிடலாம். நான் இன்னைக்கு சாப்பிட்டேன். முருகனுடைய பிரசாதம் அவ்வளோ ஒரு அற்புதமா இருந்துச்சு. ஒரு பெரிய சந்தோஷம்.
மனசார அவரை பார்த்துட்டு வயிறார சாப்பிட்டுட்டு வந்தோம். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்துச்சு. ஆமாம், பாம்பன் சுவாமிகள் அன்னதானம் அதெல்லாம் முடிச்சுட்டு வர பிறகு துர்கை அம்மனை நம்ம தரிசனம் பண்ணலாம். துர்கை அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரும்பொழுது நம்ம அப்படியே நம்ம பிள்ளையாரோட சந்நிதிக்கு நம்ம வந்துடலாம். நான் கொஞ்ச நேரம் பாட்டெல்லாம் படித்தேன். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், முருகனடி போற்றி, அந்த மாதிரி முருகருடைய இதெல்லாம் நான் படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. பார்த்தீங்களா, ஆடு இருக்காங்க, நிறைய ஆடுகள்லாம் இங்கே இருக்காங்க. ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு சிறப்பான ஒரு ஊர்னால் நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலை சொல்லலாம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் வாங்க, கோயிலுக்கு மலை ஏறி வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உயரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த திருக்கோயிலை வந்து நாம் தெய்வங்களை தரிசனம் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த அரச மரத்தடியில் தொட்டில் கட்டுறாங்க. அது தொட்டில் கட்டினா நிச்சயமாக குழந்தை பிறக்கும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. அது நடக்குதும் கூட. மேலும் குன்றத்தூர் முருகன் கோயில் கீழே வந்து கந்தழீஸ்வரர் அப்படின்ற ஒரு ஈஸ்வரன் கோயிலும் மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்குது. நாங்கள் எல்லாருக்கும் உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும், உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். முருகன் கோவிலில் வந்து தரிசனம் பண்ணுறதுன்றது உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதம் ஸ்ரீ திருப்போரூர் கந்தசாமி தெய்வத்துக்கு அரோகரோகரா. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரம். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ குன்றத்தூர் குன்றில் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் பேர் லதா, நான் சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ குன்றத்தூர் குன்றில் அமர்ந்த பெருமாள் குன்றத்தூர் முருகன் கோயிலிருந்து. Thank you friends, bye.